வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் அறுபத்தி நான்கு, தனியார் சொத்து உரிமையும் விஞ்ஞான வளர்ச்சியும் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை. தனி மனிதன் பொருள் உரிமை முறை, விஞ்ஞான சாதனங்கள் இயந்திரங்கள் வளர்ந்த பின்னர் இனி மாந்தர் வாழ்வினையே போராட்டத்தில் ஈடுபடச் செய்து அமைதி குலைக்கும் தீச்செயலாம். மனித இன மாண்பறிந்த அறிஞர் கூடி மக்கள் நல வாழ்வு பெறச் சமுதாயத்தை புனித முறையில் திருத்தி உலக மாந்தர் பொது நோக்கில் வாழ வழி காண வேண்டும். இந்த இரண்டு விஷயங்கள் பாருங்க, ஒன்றுக்கொன்று முரணாகிறது. தனியார் சொத்துரிமையும் விஞ்ஞான வளர்ச்சியும். இது பார்க்குறதுக்கு நமக்கு வந்து புரியாது. நாம் என்ன நினைப்போம், விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாகத்தான் தனியார் இப்படி வந்து சொத்து குவிப்பதற்கு வழிவகுத்ததுன்னு. உண்மை வந்து அப்படி அல்ல. இந்த விஞ்ஞான வளர்ச்சி இயற்கை தான் விஞ்ஞானம் வளர்ச்சிக்கும் காரணம், அந்தந்த காலத்திற்கேற்ப. இந்த விஞ்ஞான வளர்ச்சியின் நோக்கம் என்ன? மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஆனால் விஞ்ஞானம் கருவிகளை, இயந்திரங்களை, சாதனங்களை நமக்கு கொடுத்தது. அதை கொண்டு வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மனிதருக்கு ஆன்மீகம் வேண்டும், விரிந்த மனம் வேண்டும். அதனால தான் அருட்தந்தை சொல்கிறாங்க, அன்றைக்கு மனிதர்கள் கையினாலேயே எல்லா பொருட்களும் உற்பத்தி செய்த காலத்தில் நமக்கு தனி மனிதர் சொத்துரிமை அவ்வளவு பாதிப்பை கொடுக்கவில்லை. ஆனால் இன்று மேசிவ் ப்ரொடக்ஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, விஞ்ஞான கருவிகளின் மூலமாக உற்பத்தியை மிக மிக உயர்ந்த அளவில் குறைந்த நேரத்தில் செய்யும் பொழுது இந்த வேலையில்லா திண்டாட்டம் இதெல்லாம் தனியார் சொத்துரிமை முறையின் கீழே தான் இருக்கும். பொதுவான முறையில் அத்தனை தீமைகளையும் ஒழிந்து மக்களுக்கு நலமே பெருகும். அதனால் அருட்தந்தை சொல்கிறாங்க, இனியும் நாம் விழித்து கொள்ளாவிட்டால் இந்த விஞ்ஞான வளர்ச்சி காலத்தில் தனி மனிதனுடைய சொத்து உரிமை முறை என்பது மாந்தர் வாழ்வில் போராட்டத்தை அதிகரிக்கச் செய்யும், அமைதியை குலைக்கின்ற ஒரு தீச்செயலாக உருவெடுக்கும். இதற்கான தீர்வை கொடுக்க வல்லவர்கள் அறிஞர்கள்தான். மனித இனத்தின் மாண்பை உயர்வை அறிந்த அறிஞர்கள் கூடி மக்கள் நல வாழ்வு பெற அமைதியாக ஆனந்தமாக வாழ சமுதாய மாற்றம் தேவைப்படுகிறது. சமுதாயத்தை புனித முறையில் திருத்தி உலகம் முழுவதும் வாழுகின்ற மக்கள் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்கு இந்த பொருள் உரிமை முறையை பொதுவாக்க வேண்டும். அதற்கு உரிய வழிகளை கண்டு மக்கள் வாழ்வில் அமைதியை மலரச் செய்யும் பொறுப்பு அறிஞர்கள் கைவசம் இருக்கிறது. விழித்து கொண்டு அறிஞர்கள் சிந்தித்து இணைந்து செயல் திட்டம் தீட்டி உதவ வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.